போட்டு என்ன ராக்கே.
சேர்த்து வச்ச சீனா பட்டு என்னடி ராக்கு.
அடி சேர்த்து தோத்தரையா என்ன ராக்கே.
சேர்ந்து சேரலையே என்னடி ராக்கு.
இந்த தோட்டப்புள்ள நெத்தியிலே என்ன ராக்கே.
சரத்த புள்ள நெத்தியில என்னடி ராக்கு.
அடி வண்ண வண்ண சிதாவிலே என்ன ராக்கே.
வண்ண வண்ண சீதாவில என்னடி ராக்கு.
நான் வாங்கி வச்ச வட்ட போட்டு என்ன ராக்கே.
வாங்கி வச்ச வட்ட கொண்டு என்னடி ராக்கு.
அடி வச்ச வைக்கலையா என்ன ராக்கே.
வச்ச வைக்கலையே என்னடி ராக்கு.
இந்த வண்ண நெத்தியிலே என்ன ராக்கே.
வண்ண முக நெத்தியில என்னடி ராக்கு.
அடி ஓடுகிற தண்ணியிலே என்ன ராக்கே.
ஓடுகிற தண்ணியில என்னடி ராக்கு.
நான் உறங்கி விட்டேன் சந்தானத்தை என்ன ராக்கே.
ஒரு சிரிக்க சந்தானத்தை என்னடி ராக்கு.
அடி சேர்த்து தோட்டலையோ என்ன ராக்கே.
சேர்ந்து சேரலையோ என்னடி ராக்கு.
இந்த தோட்டக்குள்ளே நெத்தியிலே என்ன ராக்கே.
சவத்த புள்ள நெத்தியில என்னடி ராக்கு.
அடி ஏழு ஏழு கட்டி என்ன ராக்கே.
அழகன் தாண்டி என்னடி ராக்கு.
அங்க ராமசாக்காரன் தானே என்ன ராக்கே.
அரும்பு மீசக்காரன் தாண்டி என்னடி ராக்கு.
இந்த கொஞ்ச புத்தி கரியோட என்ன ராக்கே.
கொஞ்ச புத்தி கரியோட என்னடி ராக்கு.
இந்த கோடு மோசம் தானே என்ன ராக்கே.
கோடனமே குட்டம் தானே என்னடி ராக்கு.
அடி சந்தமடி சந்தமடி என்ன ராக்கே.
சதமடி சதமடி என்னடி ராக்கு.
அது சேத்து வண்டி காலி போல என்ன ராக்கே.
வண்டி கால போல என்னடி ராக்கு.
அது விட்டு நல்ல விருந்த மாடு என்ன ராக்கே.
விட்டு நல்லா பிரிந்த மாடி என்னடி ராக்கு.
நம்ம வெட்ட வண்டி காலி போல என்ன ராக்கே.
வண்டி கால போல என்னடி ராக்கு.
அது கூட நம்ம கூட நம்ம என்ன ராக்கே.
கூடு நம்ம கூடு நம்ம என்னடி ராக்கு.
நம்ம கொட்டு வண்டி காலி போல என்ன ராக்கே.
கொட்டு வண்டி கால போல என்னடி ராக்கு.
அது விட்டு நல்ல விருந்த மாடு என்ன ராக்கே.
விட்டு நல்லா பிரிந்த மாடி என்னடி ராக்கு.
நம்ம வெட்ட வண்டி காலி போல என்ன ராக்கே.
வண்டி கால போல என்னடி ராக்கு.
அது என்ன ராக்கி உன் கண்ணில மையே.
அடி என்னடி ராக்கு உன் கண்ணில மையே.
இது யாரு வச்ச மையே? உங்க அம்மாவே வச்ச மையே.
யாரோ வச்ச மையே இது நானே வச்ச மையே.
அது மட்ட போல ஓரத்தில என்னடே ராக்கே.
ஒரு மொட்டை மலை ஓரத்தில என்னடி ராக்கு.
நான் மனைக்கு தங்கண்ணி வச்ச என்னடே ராக்கே.
மனக்குத்தான் கண்ணி வச்சே என்னடி ராக்கு.
அந்த மானவட தண்ணியில என்னடே ராக்கே.
மானிவரும் கண்ணியில என்னடி ராக்கு.
இந்த மாமா குட்டி மாட்டிக்கிட்டா என்னடே ராக்கே.
மாமங்குட்டி மாட்டிக்கிட்டா என்னடி ராக்கு.
அடித நன்னே நானே தான் நன்ன நன்ன நானே.
அடி நன்னே நானே தான் நன்னே நானே.
அடித நன்னே நானே தான் நன்ன நன்ன நானே.
அடி நன்னே நானே தான் நன்னே நானே.
அடித நன்னே நானே தான் நன்ன நன்ன நானே.
அடி நன்னே நானே தான் நன்னே நானே.